சிவப்பு நிறம், சிவப்பு நிறம். மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம். பச்சை நிறம், பச்சை நிறம். நீலம், நீலம். சாம்பல் நிறம், சாம்பல் நிறம். இளஞ்சிவப்பு, இளஞ்சிவப்பு. வெள்ளை, வெள்ளை. செம்மஞ்சள், செம்மஞ்சள். கருப்பு, கருப்பு. ஊதா, ஊதா. இளஞ்சிவப்பு, இளஞ்சிவப்பு. பழுப்பு நிறம், பழுப்பு நிறம். இளம் பச்சை நிறம், இளம் பச்சை நிறம். வெள்ளை நிறம், வெள்ளை நிறம். கருநீல நிறம், கருநீல நிறம். நீல நிறம், நீல நிறம். சாம்பல் நிறம், சாம்பல் நிறம். இளஞ்சிவப்பு நிறம், இளம் சிவப்பு நிறம். மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம். சிவப்பு நிறம், சிவப்பு நிறம். செம்மஞ்சள் நிறம், செம்மஞ்சள் நிறம். கருப்பு நிறம், கருப்பு நிறம். ஊதா, ஊதா. இளம் பச்சை நிறம், இளம் பச்சை நிறம். பச்சை நிறம், பச்சை நிறம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.